வணக்கம் என் அன்பு நெஞ்சங்களே. ஏற்கனவே போட்ட வீடியோலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. ஆஹ் அடிக்கடி வீடியோவை பாருங்கள், மனசில் பதிஞ்சிரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன்னா, நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்துடும். அதனால தானே யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டாம். ஓகேவா? ரைட். இன்றைய பதிவிலே ஆகஸ்ட் இருபத்தி இரண்டில் கேட்கப்பட்டுள்ள கேள்விகளில் ஒன்று முதல் இருபது அதை மட்டும் கவனமாக பார்ப்போம். அஹ், முதல் மூன்று, ஹாபிள்டு அப்படின்னா வாக் அன்ஸ்டெடிலி. ஹாபிள்டு அப்படின்னா வாக் அன்ஸ்டெடிலி. அப்புறம் நம்பர் டூ கன்விக்ஷன். கன்விக்ஷன்னா பிலீஃப். கன்விக்ஷன்னா பிலீஃப். மூணாவது கேள்வி ஸ்மாதர்ட் அப்படின்னா சப்ரெஸ்ட். ஸ்மாதர்ட் அப்படின்னா சப்ரெஸ்ட். ரைட். அடுத்தது ஃபோர் டு சிக்ஸ் ஆன்டனிம்ஸ் நல்லாவே தெரியும். ஸ்கேட்டர்ட் நாலு, கேதர்ட். அஞ்சாவது வந்து வேனிஷ்ட் அப்பியர்ட். வேனிஷ்ட் அப்பியர்ட். ஆறாவது வந்து ரகட்னஸ் டிமிடிட்டி. ரகட்னஸ் டிமிடிட்டி. ஏழாவது கேள்வி, form a new word by adding a suitable prefix to the word obedient. Prefix கேட்டிருக்காங்க. ஓகே, முன்னால. அப்போ டிஸ்ஒபீடியன்ட், டிஸ்ஒபீடியன்ட். ரைட். அடுத்த கேள்வி, எட்டாவது கேள்வி, choose the correct expansion of abbreviation G S T. ஜிஎஸ்டினா goods and service tax. ஒன்பதாவது கேள்வி, phrasal verb, the dog was dash by a heavy vehicle, run over. ஒன்பதாவது ரன் ஓவர். பத்தாவது கேள்வி, choose the appropriate idiomatic expression of the underlined phrase facing each other. அப்போ on the ropes, on the ropes phrases. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அஹ், இருபது கேள்வி நீங்கள் செலக்ட் பண்ணி படிச்சுக்கிங்க. ரைட். அடுத்தது பதினொன்று, choose the right definition for the word cardiologist. Cardiologist I S T word. ஓகேவா? கார்டியாலஜிஸ்ட்னா one who treats heart problem. Heart பற்றி ட்ரீட் பண்ணுறாங்க இல்லையா டாக்டர்ஸ், அவங்களுக்கு தான் கார்டியாலஜிஸ்ட்னு பேர். பன்னெண்டாவது கேள்வி, choose the word that can be added after toll. Compound word கொடுத்துருக்காங்க. அப்போ டோல்கேட். அதுக்கு என்ன ஆன்சர்? டோல்கேட். பதிமூணாவது கேள்வி, ஆட் அ சூட்டபிள் சஃபிக்ஸ் கேட்டிருக்காங்க. பியூட்டிக்கு சஃபிக்ஸ். சஃபிக்ஸ்னா பின்னால, பியூட்டிஃபுல், பியூட்டிஃபுல். அடுத்தது ஜிஒய். ஓகேவா? G Y word. Oology is a study of birds eggs. பறவைகளுடைய அந்த முட்டைகளை பற்றி படிக்கிறது தான் ஓலோஜின்னு பேர். ஓகேவா? ரைட். அடுத்தது பதினைந்தாவது கேள்வி, fill in the blanks suitable homophones. எது முதல்ல வரணும், எது செகண்ட் வரணும்? முதல்ல மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பிஏயூஎஸ்இடி, அடுத்தது பிஏஎஸ்எஸ்இடி. ஓகேவா? The hunter passed a while as a antelope passed away. பதினாறு, add an appropriate question tag. My father seldom shouts at me.
Seldom shouts at me, verb plus S. அப்போ டஸ் இ, டஸ் இ. ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் கிளியராக கொடுத்துருப்பேன் கொஸ்டின் டேக், அதை பார்த்துக்குங்க. பதினேழு, fill in the blanks in the suitable prepositional phrase. According to the present situation, people need to be more cautious. பத்தொம்போது, பதினெட்டு, சாரி பதினெட்டு, semi modal verb. How dare you speak to me like this? Dare, how வந்தாலே அடுத்தது டேர் தான். அஹ் இந்த செமி மாடல் பம் பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன், பார்த்துங்க. ஹவு வந்தால் அதுக்கு அடுத்தது கண்டிப்பாக டேர் தான் வரும், வேற எதுவுமே வராது. ரைட். பத்தொம்போது, fill in the blanks இந்த suitable tense, suitable tense form of the verb. Rita dash within bracket call me yesterday. Yesterday கொடுத்துருக்க பாஸ்ட் டென்ஸ் கால்டு, எக்ஸ்பென்ஸ் எது கால்டுன்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்தது fill in the blanks with a suitable article. Mary Kom was given a warm welcome at the airport. A warm welcome at the airport. நல்லா படிச்சீங்க செல்வங்களே. அடிக்கடி வீடியோவை பார்த்தீங்கன்னா போதும், மனசுல ஈஸியாக பதிஞ்சிரும். சரியா? நல்ல மதிப்பெண் எடுக்கலாம், எந்த சந்தேகமும் வேண்டாம். வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.